பவுல் பிரசங்கம் பண்ணதை கேட்கிறாங்க. கேட்டுட்டு வசனத்தை கேட்கிறாங்க. வசனத்தை அதிகமா பவுல் பிரசங்கம் பண்ணினதுனால, பரிசுத்த ஆவியானவர் கொண்டு தைரியமா பிரசங்கம் பண்ணினதுனால அங்க இருக்கிற ஜனங்கள் கர்த்தருடைய வசனத்தை கேட்பதற்காக பவுலினிடத்திற்கு வருகிறதாக வாசிக்கிறோம். இன்றைக்கு கூட நம்ம கர்த்தருடைய வசனத்தை பேசும் பொழுது, ஆவியில் நிரம்பி கர்த்தருடைய வசனத்தை பிரசங்கிக்கும் பொழுது அது அநேக ஜனங்களை கர்த்தரிடத்துல திருப்புகிறதா இருக்கிறது. வசனம்தான் முக்கியம், வசனம்தான் எல்லாவற்றிலும் காட்டிலும் முக்கியமா இருக்கிறது. அதனால்தான் ஆண்டவர் சொல்றார், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. வசனத்தை கேட்க கேட்கத்தான் கர்த்தர் பெரிய பலனை கொடுக்கிறவராய் இருக்கிறார். நீங்க பேதுருடைய வாழ்க்கையை நீங்க எடுத்து வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், கொர்நேலியு வீட்டில போய் அவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கம் பண்ண ஆரம்பிக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார், அவர் எங்களோடு கூட தான் இருந்தார், அவர் சிலுவையில் அறையப்பட்டார், அவர் மரித்தார், உயிர்த்தெழுந்தார், இன்றைக்கும் ஜீவனோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி பேதுரு பிரசங்கம் பண்ண ஆரம்பிக்கிறார். அவர் வசனத்தை பிரசங்கம் பண்ணும் பொழுதே பரிசுத்த ஆவியானவர் அங்கு இருக்கிற எல்லா ஜனங்களை நிரப்பினதாக நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அப்படின்னா வசனம் அந்த இடத்துல வெளிப்பட்டபடியால் ஜனங்கள் நிரப்பப்பட்டார்கள். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கூட வசனத்தை அதிகமா வாசிங்க. ஆவியில நிரம்பி வசனத்தை வாசிக்கும் பொழுது அந்த வசனத்தின் மூலமாய் ஜனங்களை கர்த்தர் ரட்சிப்புகள் கொண்டு வருகிறவராய் இருக்கிறார்.